ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது 2026ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டின் பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நாம் தமிழர்களுக்கு தமிழ் புத்தாண்டு தான் மிக சிறப்பு. சித்திரை மாதம் 1ஆம் தேதி தான். இருந்தாலும் உலகில் நடைமுறையை நாம் பின்பற்றுவது ஆங்கில புத்தாண்டை பற்றி தான் பின்பற்றுகின்றோம். உலகமே பின்பற்றுகிற பொழுது நாமும் அதை பின்பற்றுகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான மாறுபாடும் இல்லாமல் உலகமெல்லாம் சேர்ந்து கொண்டாடப்படுகின்றது ஜனவரி 1. அப்படிப்பட்ட 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். 25ஆம் ஆண்டே இப்பொழுதுதான் பிறந்தது போல் இருக்கிறது. அதற்குள் வெகு விரைவாக கடந்து விட்டோம். அதே போல் தான் ஒவ்வொரு ஆண்டும் நினைக்கின்றோம். கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டவர்கள் இந்த ஆண்டாவது 25ஆம் ஆண்டில் கஷ்டப்பட்டவர்களுக்கு 26ஆம் ஆண்டாவது நமக்கு வழி பிறக்காதா? உடல் நலமும் பொருளாதாரமும் மனநலமும் அவரவர்கள் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் இளைஞர்கள், இளம் பெண்கள், நடுநிலையாளர்கள், வயது முதிர்ந்தவர்கள் என்று பல்வேறுபட்ட மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையும் ஒரு எதிர்பார்ப்பும் இருப்பது உலக வழக்கம்தான். அந்த வகையிலே 2026ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக எப்படி இருக்கும் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக நாம் மாத பலனில் பார்க்கும்போது ஒவ்வொரு வீட்டிற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வோம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த 2026ஆம் ஆண்டு கன்னிகா லக்னத்திலே பிறக்கிறது. அதாவது 1/1/2026 12 மணி 1 மணி அளவிலே கன்னிகா லக்னத்திலும் ரிஷபராசியிலும் பிறக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் லக்னாதிபதியான புதனும் 4இலே இருக்கிறார். உடன் புதன் இருக்கிறார். அவர் 1, 10 கூடியவர். 2, 9 கூடிய சுக்கிரனும் உடன் இருக்கின்றார். 12 கூடிய சூரியனும் 3, 8 கூடிய செவ்வாயும் இருக்கிறார்கள். 5 கூடிய சனி பகவான் 7 இருந்து லக்னத்தையும் செவ்வாயும் அந்த 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். 4இல் இருக்கக்கூடிய செவ்வாயும் சனியை பார்க்கிறார். 4, 7 கூடிய குரு பகவான் 10 இருந்து 2ஆம் வீட்டையும் 4ஆம் வீட்டையும் 6இலே இருக்கக்கூடிய ராகுவும் பார்க்கிறார். 12இலே கேது இருக்கிறது. இதுதான் ஜனவரி மாதம் 12 மணி 1 நிமிஷத்துக்கு உண்டான கிரக அட்டவணை. இதில் தான் இந்த 2026ஆம் ஆண்டு பிறக்கிறது. கன்னிகா லக்னத்தில் ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு சாதகம்தான். காரணம், தர்ம கர்மாதி கன்னிகா லக்னத்துக்கு தர்ம கர்மாதியான சுக்கிரனும் புதனும் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வையோடு நேரடியாக வழங்குகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் 9, 10 கூடியவர்கள் சேர்க்கை மகத்தான விஷயம். பரிவர்த்தனையும் ஆகிறது. அதாவது குருவினுடைய வீட்டில் புதனும் புதனுடைய வீட்டில் குருவும் ஆக மிக மிக வலிமை என்று எடுத்துக்கொள்ளலாம். லாபாதிபதி உச்சமடைந்திருக்கின்றார். இதுவும் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் மைனஸ் பாயிண்ட் என்ன என்றால், பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்தது போல் சனியும் செவ்வாயும் நேருக்கு நேராக பார்ப்பதினால் அரசியல்வாதிகளோ மற்ற அதிகாரிகளோ சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்ற பலவிதமான இயற்கை உபாதைகள், இயற்கை அழிவுகள், ஒரு சில தீவிரவாதி செயல்களும் உள்நாட்டு பிரச்சனைகளும் கலகங்களும் தேவையற்ற குழப்பங்களும் வரலாம் என்பது தமிழகத்திலும் சரி, இந்திய அளவிலும் சரி, உலக அளவிலும் சரி கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது சனி செவ்வாய் பார்வையால். ஆனாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது, குறிப்பாக இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும். காரணம், சனியும் செவ்வாயும் குருவினுடைய வீட்டில் இருப்பதனாலையும் செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைப்பதனால் இதுதான் இந்த வருடத்தினுக்கு உண்டான கிரக அமைப்பினுடைய அந்த நேரத்திற்குண்டான கிரக அமைப்பு. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பொதுவாக என்ன எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு பெரிய பயிற்சி இல்லை, குரு பயிற்சி ஒண்டிதான் நடக்க இருக்கிறது. அந்த குரு பயிற்சி என்பது வருட ஆரம்பத்திலே மிதுனத்திலே இருக்கின்றார் குரு பகவான். அவர் ஜூன் மாதம் 2ஆம் தேதி மிதுனத்திலே இருந்து கடகத்திலே உச்சமடைவார். பிறகு நவம்பர் மாதம் ஆரம்பத்திலே அதிவக்ரமாகி சிம்மத்திற்கு வருவார். ஆக வருட ஆரம்பத்தில் மிதுனத்திலையும் ஜூன் 2ஆம் தேதி கடகத்திலும் நவம்பர் மாதம் சிம்மத்திலும் ஆக 3 வீடுகளுக்கும் அவர் வந்து வந்து போவார். ஆனால் நிரந்தரமாக கடகத்திலே ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு உச்சமடைவார். அந்த 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய உச்சம் என்பது மிகப்பெரிய பலம், ப்ளஸ் பாயிண்டாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். குரு பகவான் உச்சமடைவதே மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான், எல்லா ராசிக்கும் பொருந்தக்கூடிய விஷயங்களாகும். மற்றபடி சனிப்பயிற்சி இல்லை, 2026 சனிப்பயிற்சி இல்லை. ராகு கேது பயிற்சி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அளவிலே வருட கடைசியிலே நடக்கிறது. ஆக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது குரு பயிற்சி ஒண்டிதான். இந்த 2026 நமக்கு குரு பயிற்சி ஒண்டிதான் பயிற்சியாக இருக்கிறது. பெரிய கிரகங்களில், அதாவது சனி, ராகு, கேது, குருவில் குரு மட்டும்தான் பயிற்சி ஆகிறார். டிசம்பர் மாதம் கடைசியில் என்பதால் அது நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இதுதான் இந்த வருடத்துக்கு உண்டான கிரக அமைப்புகளாகும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். கும்பராசிக்கு 2026ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். ஜனவரி 1ஆம் தேதி அன்று இருக்கக்கூடிய கோச்சார பலன்கள் கும்பராசிக்கு மிக மிக யோகமாக இருக்கிறது. 5இல் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். 9, 10 கூடிய தர்ம கர்மாதிகள் சுக்கிரனும் செவ்வாயும் 11இலே இருக்கிறார்கள். 5ம் 11ம் பரிவர்த்தனையாக இருக்கிறது. இதுவே மிகப்பெரிய வரப்பிரசாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு மிக மிக அற்புதமாக இருக்கும் என்று 1ஆம் தேதி உள்ள கோச்சார கிரகங்களே தெரிவிக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தில் பெரிய கிரகங்கள் எதுவும் குருவை தவிர யாரும் பெரிதாக மாற்றங்கள் இல்லை. அதாவது சனி பகவான் 2ஆம் வீட்டிலே மீனத்திலே இருக்கப் போகிறார். 2, 11 கூடிய குரு பகவான் மட்டும் 5இலே இருந்து ஜூன் மாதம் 2ஆம் தேதி 6இலே உச்சமடைவார். 5இலே இருக்கக்கூடியவர் 6இலே சென்று விட்டால் நமக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுமோ, 6இலே குரு மறந்து விட்டார், எல்லா விதமான சங்கடங்கள் வருமோ என்று நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. வருட கடைசியில் டிசம்பர் மாதம்தான் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் 12இலே வருவார். அப்போது வரும்போது கூட குரு பகவான் கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை அவர் வாங்குவார். ஆக வருட ஆரம்பத்திலிருந்தே படிப்படியான முன்னேற்றம் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதுவும் ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து ஐந்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறிலே உச்சமடையும் பொழுது அவருடைய பார்வை குறிப்பாக 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசி கும்பராசிக்கு 2இலே இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கிடைப்பதனால் ஏழரை சனியின் கடைசி கட்டத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் சனிக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதனால் மிகப்பெரிய யோகமும் முன்னேற்றமும் லாபங்களும் பொருளாதார வளர்ச்சியும் மிகப்பெரிய அளவிலே கை கொடுக்கும். அவருடைய திருப்பார்வை 10ஆம் வீட்டிற்கும் 12ஆம் வீட்டிற்கும் கிடைக்க இருக்கிறது. ஆக கும்பராசிக்காரர்களுக்கு வருடம் முதலில் இருந்தே வருடம் முடியும் வரை படிப்படியான முன்னேற்றமும் ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியும் தொழில் வளர்ச்சியும் உங்களுடைய வாழ்க்கை தரமும் பெரிய அளவில் கட்டாயம் கை கொடுக்கும் என்பது தெளிவு. அதில் இடமாற்றங்களும் வெளியூர் மாற்றங்களும் உள்நாடு மாற்றங்களும் குடியிருப்பு மாற்றங்கள் போன்றவற்றெல்லாம் பல வகையான நல்ல ஏற்றமான முன்னேற்றமான மாதங்கள் கட்டாயம் நடக்க இருக்கிறது என்பது நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். இப்பொழுது அவரவர் வயதிற்கேற்ற உண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். குரு பகவானுடைய பார்வையால் ஆரம்பத்திலும் சரி பிறகும் சரி படிக்கின்ற மாணவ மாணவிகள் கும்பராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் இளம்பெண்களும் படிக்கின்றவர்கள் பூரணமாக தனது கல்வியில் சாதனை படைப்பார்கள். எந்த விதமான சந்தேகமும் இல்லை. முதலில் குரு 5லேயும் பிறகு 6லே இருந்தாலும் 2ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் பெரிய அளவில் சாதனை புரிவார்கள். ஆரம்பத்திலும் சரி பிறகு குரு 6லே வந்த பிறகும் சரி திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற முதலில் ஆரம்பத்திலே குரு ராசியையும் பிறகு ஜூன் 2ஆம் தேதியிலிருந்து சனியை, அதாவது உங்கள் ராசிநாதனை பார்ப்பதினால் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் கட்டாயம் உங்களை தழுவிக்கொள்ளும் என்பது நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். கடந்த காலத்தில் ஏதோ ஒரு காரணங்களுக்காக தள்ளி தள்ளி போன திருமணங்களெல்லாம் 2026 ஆரம்பத்திலும் சரி, அதாவது ஜூன் மாதத்துக்கு உள்ளாலும் சரி ஜூன் மாதத்திற்கு பிறகும் சரி பெரிய அளவிலே திருமண முயற்சிகள் நிச்சயமாக வெற்றியடைந்து அற்புதமான திருமண வாழ்க்கை கூடி குடும்பம் கட்டாயம் அமையும். ஆரம்பத்திலே திருமணம் நடந்தால் மாத பிற்பகுதியில் குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்பங்கள் அமையும். பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். கணவன் மனைவிக்குள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அந்யோன்யமான தம்பத்தியம் கட்டாயம் உண்டு. குரு பகவான் 5லே இருந்தாலும் 6லே உச்சமடைந்திருந்தாலும் புத்திர பாக்கியம் நிச்சயமாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். 6லே மறைந்தாலும் 5ஆம் வீட்டிற்கு 2லும் ராசிநாதனை சனியை பூர்ணமாக அவர் பார்வை செய்வதால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. பிள்ளைகள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒருவர் சம்பாதித்தது போய் பலர் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பலர் கும்பராசிக்காரர்கள் சம்பாதனை இல்லாது கஷ்டப்படுகின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் தான் பெண்ணோ பிள்ளையோ சம்பாதித்து குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய, குடும்பத்தை மேலே நோக்கி கொண்டு வரக்கூடிய லட்ச லட்சமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் பல கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு அமையும். சரியான வேலை கிடைக்காத இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான வேலை கிடைக்கும். வேலைக்காக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகலாம். தொழிலதிபர்களுக்கு தன் தொழிலை விருத்தி செய்து கொள்ளலாம். மிகப்பெரிய அளவிலே கை கொடுக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்களெல்லாம் சேர்க்கை உண்டாகும். அதற்காகவும் கடன் வாங்கலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். கணவன் மனைவிக்குள் தற்காலிக பிரிவு, வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ தற்காலிகமாக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு சில தம்பதிக்கு வரலாம். அல்லது சுப விரயங்கள் கட்டாயம் வரலாம். ஒரு சிலர் கடனும் வாங்கலாம். இந்த 2026 அத்தனை கடனும் அது சுபவிரய கடன்களாக அமையும் என்பதும் உண்மையாகும். சகோதர ஒற்றுமையும் இந்த 2026 சகோதர ஒற்றுமை மேம்படும். விஐபிகளுடைய தொடர்புகள் மேம்படும். பொருளாதார வளர்ச்சியில் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். உடல் உபாதைகள் இருப்பவர்கள் உடல்நலம் கட்டாயம் சிறிய வைத்தியத்தின் மூலமாகவும் சிறிய மருந்து மாத்திரைகள் மூலமாகவும் சரியாகும். கடன்கள் எவ்வளவு இருந்தாலும் அந்த கடனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் பொருளாதார வளர்ச்சியும் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஆக வருட ஆரம்பத்திலும் சரி, வருட பிற்பகுதியிலும் சரி, கும்பராசிக்காரர்களுக்கு அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் மிகப்பெரிய ஏற்றம், முன்னேற்றம், பொருளாதார மாற்றம், மதிப்பு, மரியாதை, கௌரவம், பெரிய பொருளாதார வளர்ச்சி, குடும்பத்தில் சந்தோஷம், சகலவிதமான உறவுகளெல்லாம் சேர்ந்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும், தொழில்துறையில் சாதனையும், பதவியில் இருப்பதற்கு பதவி உயர்வும் பண உயர்வும் கட்டாயம் உண்டு என்பதால் கும்பராசிக்காரர்கள் ஏழரை சனியின் கடைசி காலகட்டத்தில் இருப்பதால் அந்த சனி பகவானுக்கு குரு பகவான் பார்வை பூரணமாக கிடைக்க இருப்பதால் புது வருடத்தை நீங்கள் வருக வருக என்று மலர் தூவி வரவேற்கலாம். பெரிய சாதனைகளும் நீங்கள் படைத்து சாதிக்கலாம். வெற்றியை நீங்கள் கட்டாயம் சுவைக்கலாம். ஆக உங்களுக்கு வாழ்த்துக்கள். வணக்கம்.